பொதுவாக ஒரு திரைப்படத்துக்கு டியூரேஷன் அப்படின்னா சராசரியாக 2.5 மணி நேரம் அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த காலத்தில் பெரிய இயக்குநர்கள், பெரிய ஹீரோக்கள் படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2.75 மணி நேரம், 3 மணி நேரம் கூட இருந்துச்சு. அதை ரசிகர்கள் ரொம்பவே ரசித்தாங்க. அதற்கு காரணம் சினிமாவை தாண்டிய பொழுதுபோக்கு அப்போ எதுவும் கிடையாது. சினிமா மட்டும்தான் பிரதான பொழுதுபோக்காக இருந்துச்சு. அதனால் வந்து 3 மணி நேரம்னாலும் அவங்க வந்து அசராமல் பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு தொழில்நுட்பங்கள் வளர்ந்து ஃபோன், இன்டர்நெட் இந்த மாதிரியான பல விஷயம் வந்தகாட்டி ஏகப்பட்ட பொழுதுபோக்கு அம்சங்கள், சினிமா 10ஓட ஒன்றா போயிடுச்சு. அதையும் மீறி படம் பார்க்க வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட டியூரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா படம் 2.5 மணிக்குள்ளே இருந்தால், 2.5 மணி நேரத்துக்குள்ளே இருந்தால் அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. இதே முன்ன மாதிரி 2.75 மணி நேரம், 3 மணி நேரம்னா கடுப்பாயிடுறாங்க. படம் மொக்கையாக இருந்துச்சு அப்படின்னா தூக்கி தூர போட்டு மிதிச்சிடுவாங்க. அதற்கு பல உதாரணங்களை சொல்லலாம் சமீபத்தில் கூட. ஆனாலும் கூட ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட ஹீரோக்கள் படம்னா மட்டும் அந்த படம் 2.75 மணி நேரம் இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா வெறும் 2.5 மணி நேரம், 2.25 மணி நேரம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஹீரோவை கம்மியான நேரத்தில் தான் பார்க்குறோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், ஒரு பக்கம் வந்து கதை ரொம்ப சின்னதாக இருக்கும் போலயே அப்படிங்கிற அந்த ஒரு கணிப்பு. ஆனால் இப்போது அதே மாதிரியான ஒரு வருத்தத்துக்கு ஆளாகியிருக்காங்க நம்ம தலை அல்டிமேட் சார் அஜித் ரசிகர்கள். ஏன்னா இப்போ அவர் நடித்து வெளிவர படம் தான் குட் பேட் அக்லி. ஏப்ரல் 10ஆம் தேதி அந்த படம் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. இப்போது இந்த படத்தோட டியூரேஷன் வந்து என்னன்னு வெளியே வந்திருக்கு. என்னன்னா மொத்தமே 2 மணி நேரம் 18 நிமிடங்கள் தான் இந்த படத்தோட டியூரேஷன். வெறும் 2.25 மணி நேரம் தான். அதை ரெண்டாக பிரித்தா கூட பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் 7 நிமிஷம் தான் வரும். கிட்டத்தட்ட முதல் பாதி 1 மணி நேரம், இரண்டாம் பாதி 1 மணி நேரம், மீதி இருக்க 18 நிமிஷம் வந்து டைட்டில் கார்டு, அப்புறம் லாஸ்ட் ரோலிங் டைட்டில் போகுது பார்த்தீங்களா, இதுக்கே போயிடும். இப்போது இந்த 2 மணி நேரம், அதுவும் பெரிய ஹீரோ அஜித் மாதிரியான ஹீரோ படங்கள் 2 மணி நேரம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கேப்பா. இந்த குறும்பட இயக்கங்கள்லாம் வந்து முதல் படம் இருப்பாங்க பார்த்தீங்களா, 2 மணி நேரம் 1.75 மணி நேரம்னு ஒரு சின்ன கதைக்களத்தோட அப்படி இருக்கேப்பா அப்படின்னு ஒரு பக்கம் வருத்தம் தெரிவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக சொல்கிறாங்க. ஏப்பா 2.25 மணி நேரம்னா ஸ்க்ரீன் பிளே அப்படி கிரிப்பாக இருக்கும், எங்கேயுமே லேக் இருக்காது. ஒரு ஹீரோ படம் எப்படி இருக்கும், படம் ஓப்பன்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் அதக்களமாக இருக்கும், அதிர்புதிராக இருக்கும், கூஸ்பம்ஸாக இருக்கும். அது வந்து இந்த டியூரேஷன்லேயே தெரியுது. குட் பேட் அக்லி படம் முழுக்க ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம் மாதிரி, ஒரு டாம் குரூஸ் படம் மாதிரி, மிஷன் இம்பாசிபிள் மாதிரி படம் முழுக்க தெறிக்க விட போகிறாங்க. ஸோ இந்த ரன்னிங் டைம்ங்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான பாசிட்டிவ் பாயிண்ட் தான் குட் பேட் அக்லிக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.